நான் டால்ஸ்டாயை சொல்லுவேன். அவரை பற்றி மூர்த்தி அவர்கள் சொன்னார். நான் ஒரு நாவல் எழுதியிருக்கேன். எனக்கு மிக பிடித்தமான எழுத்தாளர்கள் ரஷ்ய எழுத்தாளர்கள். டால்ஸ்டாயையும் டஸ்டாவ்ஸ்கியும் நான் எப்போதும் வியந்து பேசுகிறேன். அந்த டால்ஸ்டாய் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். சின்ன புத்தகம் தான், தமிழ்லேயே வந்திருக்கு. நீதிபதியின் மரணம்னு பேர். ஒரு நீதிபதி 45 வயதில் திடீர்னு உடலுக்கு முடியாமல் போய் மரண படுக்கைக்கு போன ஒருவரை பற்றிய கதை. நம்ம எல்லோருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை, 40-45 வயதுக்கு கடந்த எல்லாருமே மனதிற்குள் பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. என் நேரம் எது நடக்குன்னு தெரியல. லேசாக ஏதாவது ஒன்று டாக்டர்கிட்ட ஓடு, பரிசோதனை பண்ணிக்கோ, எல்லா இருக்கிற பரிசோதனையும் எடு. ஏன் தெரியுமா? மனிதனுக்கு வலி உண்டாக தொடங்கும் போது அவன் அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது என்று நம்புகிறான். அது என்ன காரணம் என்று தெரியாத போது அந்த காரணம் எதெல்லாம் வந்திருக்கலாம் என்று அந்த காரணங்களை பட்டியலிடுகிறான். அதுதான் நண்பர்களை டால்ஸ்டாய் எழுதிய நாவலும். வாழ்க்கையில் எல்லாமே போயிட்டேன், நீதிபதி ஆகிட்டேன், வசதியாக இருக்கிறேன், நல்ல மனைவி பிள்ளைங்கள் எல்லாம் இருக்கான். ஆனால் திடீர் என்று என் இடுப்பில் ஒரு வலி உண்டாகிறது. அது நான் சொன்னால் கேட்க மாட்டேங்குது, நிற்க மறுக்கிறது. நான் உத்தரவு போட்டால் என் வலி எனக்கு கட்டுப்படுமா என்ன? கட்டுப்பட மறுக்கிறது. மருத்துவர் பரிசோதனை சொல்லிட்டு சொல்றாரு, உங்களுக்கு ஒன்றுமே இல்லைங்க, நல்லா தான் இருக்கீங்க. இல்லை டாக்டர், இடுப்பில் எனக்கு பயங்கரமான வலி வருகிறது, வந்தால் எனக்கு உயிர் போவது போல இருக்கு. அப்படியா, நல்லா ஓய்வெடுங்க, சரியாயிருங்கிறார். இவர் ஓய்வெடுக்கிற நேரத்தில் எல்லாம் என்ன நினைக்கிறார் என்றால், என் வாழ்க்கையில் என்ன தவறு செய்தேன், எதற்காக எனக்கு நோய் வருகிறது. உலகிலேயே மனிதர்கள் எப்போதெல்லாம் நோய் வருகிறார்களோ அப்போதெல்லாம் கேட்கிற கேள்வி, நான் என்ன தப்பு பண்ணேன், எனக்கு இப்படி வருது. அப்படி என்றால் ஏதோ ஒரு தப்பு ஒரு நோயை கொண்டு வரும் என்று உங்களுக்கே தெரிந்திருக்கிறது. என்ன தப்பு என்ன நோயை கொண்டு வரும் தெரியாது. ஆனால் நீங்கள் யாருக்கோ செய்த தீங்கு உங்கள் உடலில் ஒரு நோயாக வெளிப்படும் என்ற நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையை நீங்கள் எங்கே போய் முறையிடுகிறீர்கள் என்றால் கடவுள்கிட்ட முறையிடுறீங்க. என்னன்னா, நான் நல்லதுதான் செஞ்சேன், நல்லா தான் வாழ்ந்தேன், ஆனால் எனக்கு போய் வந்துருச்சே. மருத்துவர் இருக்கிறார், மருந்து கொடுக்கிறார், ஆனாலெல்லாம் உங்களுக்கு குணமாகாது. மாறாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றால், இந்த காரணம் எனக்கு தெரிஞ்சாகணும். பல நேரங்களில் மருத்துவர்கள் அந்த பொய் காரணத்தை சொல்றாங்க, சாப்பாடை மாற்றினா சரியாயிடும், லைஃப் ஸ்டைலை மாற்றினா சரியாயிடும். இருக்கிறதே லைஃப் தானே, அதில் என்ன ஸ்டைல் இருக்குது? ஒரு ஸ்டைல் இல்லையே. ஆனால் லைஃப் ஸ்டைலை மாற்றினா சரியாயிடும். அல்லது நீங்கள் இந்தந்த உணவை தவிர எதை செய்தாலும் சரியாகவில்லை என்றால் ஒரு மனிதன் நினைக்கிறான் என்றால், என்னை ஏதோ ஒன்று இயக்குகிறது, என் வலியை உருவாக்குகிறது, எனக்கு அது என்ன என்று தெரியல. ஆனால் அது எங்கே அழைத்து செல்லும் என்று எனக்கு தெரியும். அது என் மரணத்தை நோக்கி தான் என்னை அழைத்து செல்கிறது. என் மரணம் என்பது நான் விரும்பவே விரும்பாத ஒன்று. அதை நோக்கி நான் நடக்கவே மாட்டேன். எத்தனை முதிய வயதிலும் கூட எனக்கு அந்த பாதை பிடிக்காது. அந்த நீதிபதிக்கு இந்த கவலை இருக்கு. இந்த கவலையோடு அதை விட பெரிய கவலை என்ன இருக்குன்னா, இவ்வளவு உடல்நலம் இல்லாமல் மரணப்படுக்கையில் நான் போராடி கொண்டிருக்கும் போது என் மனைவி சந்தோஷமா இருக்கா, பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கா, அவங்க பாட்டு வெளியே போயிட்டு வந்துட்டு ஜாலியா இருக்காங்களே, அது எப்படி?
அது மனிதனுடைய இரண்டாவது பிரச்சனை என்னன்னா, அவன் துயரப்படும் போது அவன் குடும்பமும் சேர்ந்து துயரப்படத்தான் செய்யணும். அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடாது. அவர்களுக்கு உடல் நலமாகத்தானே இருக்கு, அவர்கள் அன்றாட ஆனால் செய்யக்கூடாது. அவன் மனைவியின் மீது கோவப்படுகிறான், இவள் என் மீது பற்றே இல்லாதவள், அன்பே இல்லை, நான் உடம்புக்கு முடியாம நோய் வந்து டாக்டரே கண்டுபிடிக்காத முடியாத நிலையில இருக்கேன், ஆனால் இவள் சந்தோஷமா வெளியே போறாள். என் பிள்ளைகள் என்னுடைய வாரிசுகள், இவர்கள் தான் என் வாழ்க்கை என்று நினைத்தால் அவர்களுக்கு என் வலியே புரியலை, அவர்கள் வாழ்க்கை வேறு விதமாக இருக்கு. அப்போ அவன் நினைக்கிறான் என்னன்னா, எல்லாமும் என் வாழ்க்கை இதுவரை நான் வெற்றி பெற்றவன் என்று நினைத்தேன் இல்லையா, இந்த வாழ்க்கை அர்த்தமற்ற வாழ்க்கை. உண்மையில் என் வாழ்க்கையை நான் மறுபரிசீலனை செய்வதற்கான மணியை எது அடிக்கிறது என்றால் என் மரணம்தான் அந்த மணியை அடிக்கிறது. அந்த மணி ஓசையை கேட்ட பிறகுதான் என் வாழ்க்கையை மறுபரிசீலனை செய்கிறேன். மறுபரிசீலனை செய்யும் போது அவனுக்கு என்ன தோன்றுகிறதுனா, என் மேலே தப்பு இல்லை, எல்லாரும் போல தான் இருந்தேன், கிடைத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வேலை தேடிக்கிட்டேன், நல்ல பதவிக்கு போயிட்டேன், சமூகத்தில் அந்தஸ்தாக இருக்கேன், பிள்ளைங்கள் குடும்பம் எல்லாம் நல்லா தானே இருக்கு. ஆனால் 45 வயதில் ஒரு மனிதன் மரணம் அடையணுமா? உண்மையில் அப்படி ஏதாவது ஒரு எண்ணிக்கை இருக்கிறதா என்ன? நாம் குறைஞ்சபட்சம் வச்சுட்டா 100ன்னு வச்சுருக்கோம். 100 வயது மனிதரிடம் போய் கேளுங்க, இல்லை. எனக்கு நண்பர் ஒருவர் இருக்கிறார், அவருடைய தந்தைக்கு 105 வயது இப்போது. அவர் சொல்லுகிறார், அந்த தந்தை என் வயது 105 இல்லை, 1.05 என்று. 100 கடந்த பிறகு இனிமேல் அதை எண்ணாக சொல்லக்கூடாது, ஒன்று தான் வயது, 1.05 தான் என் வயசுன்னு சொல்றார். அவருக்கு இன்னும் 100 ஆண்டுகள் வாழ்ந்தால் கூட போதும் தான் தோணுது, வேண்டும் என்று தான் ஆசை இருக்கிறது. அப்படின்னா 45, 55, 65 எல்லாம் இல்லை. மனிதன் அடிப்படையில் வாழ விரும்புகிறவன், இன்பங்களோடு வாழ விரும்புகிறவன், நோய் இல்லாமல், வலி இல்லாமல், துயரம் இல்லாமல் இன்பங்களை வாழ்நாளெல்லாம் அனுபவிக்க விரும்புகிறவன். நோய் அவனுக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தர ஆரம்பிக்கிறது. உன் உடல் என்பது உனக்கு கொடுக்கப்பட்ட கருவி மட்டும்தான். அந்த கருவியை நீ எப்படி பயன்படுத்துகிறாய் என்று அது உனக்கு பாடம் சொல்லித் தருகிறது. இவ்வளவு பெரிய நெருக்கடிக்கு இடையில் இந்த மனிதனுக்கு ஆறுதல் தருகிற ஒருவன் இருக்கிறான். அந்த நீதிபதியின் வீட்டில் இருக்கக்கூடிய வேலைக்காரன். அவன் சொல்றான், எல்லோருக்கும் இப்படி ஆகதாங்க செய்யும், உடம்பு முடியலன்னா என்ன ரெஸ்ட் எடுங்க. இவன் சொல்றான், என் காலே வலிக்குது, உங்கள் கால்களை என்னுடைய தோளில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று அமர்ந்து அவன் தோளில் இவருடைய கால்களை வைத்துக் கொள்ள வைக்கிறான். இவர் சொல்றாரு, என் மனைவி அப்படி செய்யவில்லை, என் பையன் செய்யல, மகள் செய்யவில்லை, ஆனால் என் வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய அவன் என் தோள்களில் நீங்கள் உங்கள் கால்களை வைத்துக் கொள்ளுங்கள் ஐயா, அது சுகமாக இருக்கிறது என்றால், வலி குறைவாக இருக்கிறது என்றால் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்கிறானே. இவன் வாழ்க்கை என்னை விட மேம்பட்டது இல்லையா? இவன் என்னை விட மேம்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறானே, இவன்ட வசதி தான் இல்லை, பணம் தான் இல்லை, வேலை தான் பார்க்கிறான், ஆனால் எவ்வளவு அன்பு, எவ்வளவு பெரிய வாழ்க்கை. அவனை தன்னை விட சிறந்த வாழ்க்கை வாழ்பவனாக நினைக்கிறான்.
அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாமே. இவ்வளவு பணம் வசதியை விட யாரோ ஒருவருடைய துயரத்தை தான் ஏற்றுக்கொண்டு அவருக்கு சொற்ப நேரமாவது மகிழ்ச்சி தர முடியும் என்றால் அந்த மகிழ்ச்சியை வழங்கி கொண்டு இந்த வாழ்க்கை இப்படிப்பட்டதுதான், கஷ்டங்கள் உண்டு என்ற நிதர்சனத்தை புரிந்து கொண்டு நாம் வாழ்ந்திருக்கலாமேன்னு நினைக்கிறோம். ஆனாலும் இப்படியெல்லாம் உணர்ந்தால் உடனே வாழ்க்கை மாறிடாது. மரணம் அவன் கதவை தட்டுகிறது, அறைக்கு வருகிறது, பிள்ளைகள் எல்லாம் வருகிறார்கள். அவன் வாழ்க்கை முடிந்து போன பிறகு அவர்கள் வாழ்க்கை வேறொன்றாக தொடங்கப் போகிறது. அதை பற்றித்தான் அவர்கள் நினைப்பார்கள். ஆனால் இவனுக்கு இப்போது இந்த புரிதலுக்கு அப்புறம் ஒரு உண்மை இருக்கிறது. அவர்கள் மீது நாம் கோபப்பட தேவையில்லை. அவர்களில் யாரும் தவறானவர்கள் அல்ல, என்னை வெறுக்கவில்லை. மாறாக நான் தான் இந்த வாழ்க்கை முழுவதும் என்னை பற்றியே நினைச்சிட்டே இருந்திருக்கிறேன். என்னுடைய இன்பங்களை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கேன். என்னால் இந்த வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறதுன்னு நினைக்கிறேன், அது இல்லைன்னு சொல்றார். 1896வது வருடம் இந்த டெத் ஆஃப் இவான் இலியச் அப்படிங்கிற இந்த நாவலை டால்ஸ்டாய் எழுதினார். கிட்டத்தட்ட அவர் வாழ்க்கையில் இந்த வயதில் தான் இருந்தார். 135 வருடங்களுக்கு அப்புறம் நான் அந்த புத்தகத்தை படிக்கிறேன். படிக்கும்போது இப்போது இல்லை, நான் என்னுடைய 20 வயதில் அந்த புத்தகத்தை படித்தேன். படிக்கும்போது எனக்கு தோன்றுகிறது, ஒரு மருத்துவர் உங்களுக்கு அருகில் உட்கார்ந்து கொண்டு ஒரு மனிதனுடைய மனதை, உடலை, உடலினுடைய சிரமங்களை, வலியை பாடமாக நடத்தினால் எப்படி நடத்துவாரோ அதை விட மேலாக ஒரு எழுத்தாளன் எப்படி இவருக்கு தெரியும், எப்படி இவ்வளவு துல்லியமாக இந்த உணர்ச்சிகளை சொல்றார்? அந்த வீட்டை, மனைவியை, பிள்ளைகளை, அந்த இவான் இலியச்சனுடைய குடும்பத்தில் அத்தனை பேரையும், அந்த வேலைக்கார கரிசம் உட்பட எல்லாரையும் என் கண்ணு முன்னாடி எப்படி கொண்டு வந்திருக்கார்? நான் ரஷ்யாவுக்கு சென்றதில்லை, அவர்கள் எப்படி வாழ்வார்கள் என்று தெரியாது. சின்னஞ்சிறிய மல்லாங்கடர் என்ற ஒரு கிராமத்தில் ஒரு வேப்ப மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டு இந்த புத்தகத்தை நான் படிச்சிட்டு இருக்கிறேன். எனக்கு இன்னும் கூட நினைவு இருக்கிறது, அது ஒரு மதிய நேரம் படிச்சிட்டு இருக்கிறேன். அந்த மதிய நேரத்தில் என் கதவு திறந்து எங்கோ ஒரு ரஷ்யாவில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு நீதிபதியினுடைய வீட்டில் அவருடைய மரண படுக்கையும் எல்லாமும் தெரிகிறது என்றால், இந்த வாழ்க்கையில் கால எந்திரம் இல்லாமலே நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் போவதற்கு புத்தகம் மட்டும்தான் துணை நிற்கும். ஒரு பைசா செலவு இல்லாமல் நான் ரஷ்யாவுக்கு போயிட்டேன். ரஷ்யாவில் இருக்கவங்களை எல்லாரையும் பார்த்துட்டேன். பார்த்ததோடு 20 வயதிலேயே அது எனக்கு ஒரு பாடமாக மனதில் ஆழமாக வேரூன்றி விட்டது. என்ன என்றால், உன் வாழ்க்கையை நீ எப்படி அமைத்துக் கொள்ளப் போகிறாய்? இவான் இலியச் போன்று சமூகத்தினுடைய அந்த படிக்கட்டுகளில் ஏறி வசதி, வேலை, அந்தஸ்து, குடும்பம் என்ற பாதையில் தான் போகப் போகிறாயா? அல்லது இதுவெல்லாம் இல்லாமல் ஒரு எளிய வாழ்க்கை போதும், ஆனால் அந்த வாழ்க்கையில் பிறருக்கு நீங்கள் உதவுவது போல, பிறரது துயரங்களை புரிந்து கொள்வது போன்ற ஒரு வாழ்க்கையை வாழப்போகிறீர்களா? எது உங்களுக்கு முக்கியமானது என்ற கேள்வியை 20 வயது பையன் மனதில் ஒரு புத்தகம் விதைத்திருச்சு. அன்று என்னோடு படித்த மாணவர்கள், என்னை விட மிகச் சிறப்பாக படித்த மாணவர்கள், மிகப்பெரிய இடத்திற்கு போவார்கள் என்று நம்பிய மாணவர்கள் யாரும் இன்று என்ன செய்கிறார்கள் என்றே தெரியல. ஆனால் எனக்கு அந்த புத்தகம் ஒரு மனதில் ஒரு ஆழமான நம்பிக்கையை உருவாக்கியது. என்ன என்றால், நீங்கள் தைரியமாக நீங்கள் விரும்பிய பாதையில் செல்லலாம். எங்கோ ஒரு எழுத்தாளன் இன்னொரு ஏதோ ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு 20 வயது இளைஞனுக்கு அவனுக்கு உலகத்தை அறிமுகம் செய்ய முடியும் என்றால் அந்த வேலையை நீ ஏன் உன் வேலையாக ஆக்கக்கூடாது? அன்றைக்கு அவர் என் பக்கத்தில் இருந்து கொண்டு டால்ஸ்டாயே சொல்லுவது போல தெரியுது, நீ ஒரு எழுத்தாளனாக விரும்பினால் நீ செல்ல வேண்டிய பாதையில் ஒரு பாதையை நான் உனக்கு காட்டியிருக்கிறேன் என்று. அந்த கைகள், நான் முதலில் பேச்சின் தொடக்கத்தில் சொன்னேன் இல்லையா, அந்த கைகளை அந்த நேரத்தில் நான் உணர்ந்தேன். என் விருப்பத்துக்குரிய என்னுடைய பாட்டனுடைய கைகளைப் போல ஒரு டால்ஸ்டாயினுடைய கைகள் என்னை அரவணைத்து கொண்டு எனக்கு, நீ ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கலாம், இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் கொடுக்காமல் போயிருக்கலாம், ஆனால் இலக்கியம் உனக்கு எல்லாவற்றையும் தரும் என்று அந்த பெரிய நம்பிக்கையை புத்தகம் உருவாக்கியது. நண்பர்களே, நீங்கள் எந்த வயதில் வேண்டுமானாலும் இருக்கலாம், எந்த சமூக பின்பலத்திலிருந்து வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு கல்வி இருந்து வாசிக்க தெரிந்தால் நீங்கள் அவசியம் வாசிக்க வேண்டிய 5 துறைகளை சொல்லுவேன். நான் இந்த 5ஐயும் இன்றும் பயின்று வருகிறேன். ஒன்று இலக்கியம். இலக்கியம் பயிலுங்கள், குறிப்பாக கவிதை பயிலுங்கள், கதைகளை கேளுங்கள், கவிதை படியுங்கள், நாவல்கள் படியுங்கள். இலக்கியத்தினுடைய மேன்மை உங்களை என்ன செய்யும் என்றால் உங்கள் மனதினுடைய எல்லா கசடுகளையும் நீக்கிவிடும். ஒரு அருவியின் கீழ் நிற்கும் போது உங்களுடைய சிரத்திலிருந்து பெரு விரல் வரை அத்தனைக்குள்ளும் குளிர்ச்சி இறங்குவதைப் போல ஒரு புத்தகம் உங்களை தூய்மைப்படுத்திடும். ஒரு மிகச்சிறந்த இயற்கையினுடைய உலாவலை போல உங்களை மனதை அது மகிழ்ச்சிப்படுத்தும். நீங்கள் இலக்கியம் பயிலுங்கள். அடுத்ததாக அறிவியல் பயிலுங்கள். இன்று நான் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒலிபெருக்கியிலிருந்து இங்கே இருக்கக்கூடிய மின்சாரத்திலிருந்து அத்தனை நவீன வசதிகளும் அறிவியல் கொடுத்த கொடை. நம் காலம் எதற்காவது நன்றி சொல்ல வேண்டும் என்றால் அது அறிவியலுக்குத்தான் நன்றி சொல்ல வேண்டும். அதனால் அறிவியல் பயிலுங்கள், அறிவியலினுடைய வளர்ச்சியை துணை கொள்ளுங்கள். எதிர்காலத்தில் என்ன செய்யும் என்றால் ஒரு புதிய புதிய கண்டுபிடிப்புகள் இப்போ வந்திருக்கு. AI என்ற ஒரு தொழில்நுட்பம் வந்துருச்சு. நான் இல்லாமலே இதே அரங்கில் நான் உரையாற்றி கொண்டிருக்க முடியும். நான் எப்படி பேசுகிறேன் என்று என்னுடைய பாவனையை, என்னுடைய குரலை, என்னுடைய பேசுகிற மொழியை தயாரிச்சுட்டா போதும். ஒரு லேசர் இமேஜை இன்னும் 50 ஆண்டுகளுக்கு பிறகு இதே அரங்கில் பேச வைக்க முடியும். தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சு. மூன்றாவது, நீங்கள் தத்துவம் பயில வேண்டும். இந்த எல்லா கதைகளுக்கு பிறகும் தத்துவம் தான் இருக்கிறது. அந்த தத்துவம் என்பது நாம் முதியவர்களுக்காக, வாழ்க்கையை வெறுத்தவர்களுக்காக, வெளியே போனவர்களுக்காக அல்ல. வாழ்வில் நீங்கள் செய்கிற எல்லா செயலுக்கு பிறகும் முன்னாடியும் தத்துவம் இருக்கிறது. நீங்கள் தத்துவத்தை ஆழமாக பயில வேண்டும். எளிய நூல்களே நிறைய நூல்கள் தமிழில் இருக்குது. தத்துவம் பயில்வதன் வழியாக அதை செய்யலாம். நான்காவது, சமகாலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொலைக்காட்சியின் வழியாக, வாட்ஸ்அப் வழியாக தெரிந்து கொள்ளக்கூடாது என்று தான் சொல்லுவேன். புத்தகங்களின் வழியாக தெரிந்து கொள்ளும் போதுதான் எங்கிருந்து இந்த தகவல் வந்தது, என்ன சான்று, என்ன அத்தாட்சி என்று ஆராய்ச்சி செய்து அதை வெளியிடுறாங்க. சகல உலகத்தினுடைய பிரச்சனைகள் குறித்தும் இன்றைக்கு தொடர்ந்து புத்தகங்கள் வந்துட்டே இருக்கு. அந்த புத்தகங்களை நீங்கள் படிக்கணும். படிக்க தொடங்கும் போது உங்களுக்கு தெரியும் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக நாம் நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலத்தில், இந்தியாவில், உலகில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, ஏன் ஒரு சமூகம் இப்படி இருக்கிறது, ஏன் இந்த பேதம், ஏன் போர், அல்லது எதற்காக இனவாதம், ஏன் மத வெறி என்று எல்லாவற்றையும் நீங்கள் படித்து தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் கட்டாயம் சமூக பிரச்சனைகள் சார்ந்து படிக்க வேண்டும். இதை தாண்டி இன்னொரு துறை இருக்கிறது, அது வரலாறு. நண்பர்களே, நீங்கள் ஒருபோதும் வரலாற்றை படிக்காமல் இருக்கவே கூடாது. நான் இந்த ஊரை பற்றி சொன்ன உடனே நீங்கள் இந்த காலத்தை சேர்ந்தவர் என்றாலும் அந்த வரலாறு உங்களை கைதட்ட செய்கிறது. அந்த வரலாறு நான் புதுக்கோட்டையை சேர்ந்தவன் என்று பெருமையாக சொல்லிக்கொள்ள வைக்கிறதே. அந்த வரலாறை நீங்கள் பயிலாவிட்டால் நீங்கள் படித்த அந்த மேற்சொன்ன 4 துறைகள் இருக்கிறது இல்லையா, அது முழுமை பெறாது. இலக்கியம் என்றாலும் வரலாறு படியுங்கள், தத்துவம் என்றாலும் வரலாறு படியுங்கள், அறிவியல் என்றாலும் வரலாறு படியுங்கள், சமூகம் என்றாலும் வரலாறு படியுங்கள். வரலாறு படிக்க தொடங்கினால் என்ன தெரியுமா? உங்களை படிக்க தொடங்குவீர்கள். நீங்கள் ஏன் விலக்கப்படுகிறீர்கள், உங்கள் மொழி ஏன் புறக்கணிக்கப்படுகிறது, உங்கள் நிறையும் ஏன் கேலிக்குள்ளாக்கப்படுகிறது என்று நீங்கள் உங்களை தெரிந்து கொள்ள ஆரம்பிப்பீர்கள். இன்னொன்று, இந்த வரலாறு தான் உங்களுக்கு அறியாத உண்மைகளை எல்லாம் கற்றுத்தரும். என்றால் இத்தனை புத்தகங்கள் இருந்தாலும் இந்த புத்தகங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களை நோக்கி தன்னுடைய கைகளை அழைத்துக்கிட்டே இருக்கு. எங்கெங்கோ சொல்கிறேன், எங்கோ இருக்கக்கூடியது இருக்கு. ஆனால் வாழ்க்கையில் உண்மையான மனிதர்களை, உண்மையான பிரச்சனைகளை மனிதர்கள் எழுதுகிற போது அந்த எழுத்திற்கும் அழகு வந்துகிறது. அந்த எழுத்தை வாசிப்பவனும் அதை படிக்கும்போது கண்ணீர் இல்லாமல் படிக்க முடியாது என்ற நிலைக்கு சொல்லப்படுது.